வணக்கம் பாலமுருகன். விசிக தலைவர் திருமா இருக்கார் பார்த்தீங்களா, தொல் திருமா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு கேட்டீங்கன்னா, இப்போ மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சியில அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் யாரை, அதாவது வாக்கை தாண்டி நாங்க அதிமுகவையும் அந்த விஷயத்துக்கு அழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அவங்க வந்து கலந்துக்கணுமா கலந்துக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்த உடனே ஒருத்தனுக்கு கீழையும் மேலையும் தாறு மாறா எரிய ஆரம்பிச்சிருக்கு. அது ஏன் எரிஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்கடா நம்மளுடைய கைப்பாவையா அதிமுகவை, அதுவும் RSS உடைய அடிமைகளாக நேரடியாக இருக்கக்கூடிய மெஜாரிட்டி அடிமை யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அதிமுக தான். இந்த அதிமுகவை திராவிடன் ஐடியாலஜி மறுபடியும் டிஎம்கேக்கு எதிராக அதிமுகவை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டக்கூடிய வேலையை இந்த திருமா அவர்கள் செய்யற அப்படிங்கிற எரிச்சல்ல, அந்த புகைச்சல்ல, அந்த இதுல சுண்ணாம்பு அடிச்சு விட்ட மாதிரி அப்படியே கொந்தளிச்சு அப்படியே அறிக்கை மேல அறிக்கை விட்டுருக்கான் இந்த நாதாரி சைமன். என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
கூட்டணியிலிருந்து என்ன செய்வி, என்ன பேசிய பயன் என்ன இருக்கு? சாராய ஆலை வச்சிருக்கிறது யாரு? சாராய கடையில வியாபாரம் குறையிறதா? மாநாடு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து அந்த விற்பனையாளர்களை மேலாளர்களை கூப்பிட்டு ஆய்வு செய்யறது யாரு? எந்த ஆட்சி? எந்த ஆட்சி? அப்ப அந்த ஆட்சியோட இருந்துகிட்டு அந்த ஆட்சி ஒரு ஓட்டுனாலும் எங்க அண்ணன் திமுக வாங்கி கொடுத்த ஓட்டு இந்த மதுக்கு ஆதரவான ஓட்டு தானே. வட மாவட்டத்தில் வெற்றி இவ்வளவு வெற்றியை தொட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க, காரணமா இல்லையா? பொதுவா அழைப்பு யார் யார் போறாங்க? அப்ப பாரதிய ஜனதா வருதா? அதுல வருதா? எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பொதுவா எல்லாரும் வாங்கினா யார் வருது? திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வருதா? அதுல வருதா? அதுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், நீ மறுபடியும் கேட்கிற. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது தம்பி? என்னது?
அதாவது இவங்க இந்த கும்பல்கள் எல்லாமே இந்த சாராயத்துக்கு எதிராக அப்படியே தொன்று தொட்டு அப்படியே என்ன சொல்றது நூற்றாண்டுகளாக இயக்கம் கண்டு அப்படியே அவங்க பாடுபட்டு உயிர் நீத்து வாழ்ந்தவங்க மாதிரி இந்த ஊரை ஏமாத்தக்கூடிய ஒன்னா நம்பர் கேடுகட்ட வேலையை இங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வாட்ஸ்அப்ல இவங்களுடைய அயோக்கியத்தனங்கள் எல்லாமே பயங்கரமா வெளியில வந்துட்டு இருக்கு. இவங்களுடைய எக்ஸ் வலைத்தளமா இருக்கட்டும், நம்மளுடைய ஆட்களை வந்து சாராயத்துக்கு எப்படி எச்சலை விட்டு அலையக்கூடிய நாய்கள் மாதிரி இவங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஃபாரின் சரக்குக்கு எப்படி எல்லாம் இவனுங்க வந்துகிட்டு கல்லு குடிக்கிறது, எப்படி இல்லாத ஃபாரின் சரக்கை அடிக்க வேண்டியது, நல்ல போதையை போட்டு எல்லா இடத்துக்கும் ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்க வேண்டியதா அளவுக்கு பொறுக்கிகளாக இருக்கக்கூடிய, குடிகார பொறுக்கிகளாக இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க திடீர் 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 திடீர்னு ஒரு வான வேடிக்கை விடுவாங்க. அந்த வான வேடிக்கையில முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மது ஒழிப்பு போராட்டம். உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்கக்கூடிய மது ஒழிப்பு போராட்டத்தை இங்க நடத்தியவர்கள் யார் தெரியுமா? திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தான். இதை ஒரு முகஸ்துதிக்காகவோ ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்காகவோ நம்ம சொல்லல. இந்தியாவின் தந்தை, தேச தந்தை மகாத்மா காந்தியடிகள் சொன்ன வார்த்தை தமிழகத்தில் கல்விங்கிற தமிழகத்தில் காந்தியார் அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கக்கூடிய வார்த்தை தென்னாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு கள்ளுக்குடி கள்ளு ஒழிப்பு. அப்போ இந்த கள்ளுக்கடையை ஒழிக்கிறதுக்கான பிரச்சனையை வந்துட்டு எப்படி கண்ட்ரோல் பண்ண போறீங்கன்னு காந்தி கிட்ட கேட்கும் போது, அது எனது கையில் இல்லை, தென்னாட்டில் இருக்கக்கூடிய 2 பெண்களின் கையில் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி காந்தியார் கொடுத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட். அந்த 2 பெண்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு நாகம்மையார், மற்றொன்று தந்தை பெரியார் அவர்களுடைய தங்கையார் இருக்கக்கூடிய கண்ணம்மாள் அவர்கள். இந்த அளவுக்கு இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்திருக்கக்கூடிய, அறிவு சார்ந்த சமூகமாக மாற்றிருக்கக்கூடிய மாபெரும் இயக்கம். அது என்ன சொல்றது, தனது உயிரை சிந்தி பாடுபட்டு வளர்த்த அந்த இயக்கத்தை போற போக்குல லெப்ட் ஹேண்ட்ல ஒரு 100 ரூபா காசுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய கபோதி கூட்டங்கள் தான் இந்த நாம் தமிழர் கும்பல். இவனுங்க வந்துகிட்டு என்னமோ மது ஒழிப்பு வீரர்கள் மாதிரி இன்னைக்கு பயங்கரமா வந்து இந்த எச்ச மீடியா பாத்தீங்களா, இவனுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மீடியா இருக்கு பாத்தீங்களா, கேள்விகள் கேட்காத செய்தியாளர்கள், இவன் மட்டும் பேசக்கூடிய செய்தியாளர்கள் முன்னாடி அப்படியே தாம் தூம் தம்பட்டமா நடிச்சிட்டு இருக்கிறான். நாம தெரியாம தான் கேட்கிறோம், மது ஒழிப்புக்கு முதல்ல நீங்க பண்ணிருக்கக்கூடிய பங்களிப்பு என்ன? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்ல. ஒன்னா நபர் குடிகார பொறுக்கிய தான் உன்னோட கட்சியில இருக்கிறவங்க. டெய்லி ரூம்ல சரக்க போட்டு அடிக்கக்கூடிய நீங்க எல்லாம் வந்து இங்க பேசிட்டு இருக்கீங்க. இதுல திரும்ப பண்ணிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு ஏன் இந்த நமச்சலை போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக இவங்களுடைய RSS உடைய அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய 2026ல டிஎம்கே வெர்சஸ் பிஜேபி, இதுக்கு தான் நீ ப்ராப்பரா வேலை செய்யணும்னு சொல்லி இந்த நாயை வந்துகிட்டு இந்த சீமா நாயை வந்துகிட்டு ஒரு 5 வருஷமா 10 வருஷமா 14 வருஷமா வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலை இப்ப நெருங்கி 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 வந்துருச்சு. ஏன்னா இருக்கிறத ஃபுல்லா உலமானம் பண்ணி விட்டுட்டு ஒரு கல்ல 2 மங்க அடிக்கிற மாதிரி பிஜேபி வந்துகிட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, வாயை திறந்து நீ பேசக்கூடாதுன்னு சொல்லி பழனிசாமிக்கு வாய்ப்போடு சட்டம் போட்டிருக்கனால அவர் என்ன பேசுறாரு என்ன செய்யறாரு சொல்லி ஒரு காமெடி பீஸ் ரேஞ்சுக்கு வந்து புத்தி பேதலிச்ச மாதிரி இந்த பழனிசாமி பேசிட்டு இருக்கோம். சரி ஓகே, இப்படியே நீ பேசிட்டு இரு, உனக்கு ஆப்பனண்டா இங்க ஒரு ஆளை நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெருவுல இந்த பன்னிகை அலையுது பாத்தீங்களா, கொட்டையில அடி வாங்கின பன்னி மாதிரி இங்க ஒருத்தன் அலைஞ்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அந்த மாதிரி இவன் வீச்சு வீச்சு வீச்சுன்னு இவன் கத்திக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா. அப்போ டிஎம்கேக்கு எதிராக இங்க சம அளவுல இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி இந்த சொம்படிக்கிறாங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு ப்ராப்பரா சொம்படிக்கிறதுக்கு இங்க ஒரு 10 பேர் இருக்காங்க. எங்கெங்க வருவாங்க கேட்டீங்கன்னா இந்த டிபேட்ஸ்ல எல்லாம் வந்து உட்காந்துக்குவாங்க. அவனுக்கு ஆதரவா பேசக்கூடிய இடத்துல எல்லாம் வந்துகிட்டு இனிமே இந்த இந்தியாவையே மோடிக்கு பின்னாடி தூக்கி தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்துட்டு இந்த சீமான் தான். அந்த சீமானை விட்டு அந்த இந்தியாவிலே நாதியே கிடையாது. அந்த அளவுக்கு சீமானுடைய புகழ் வந்துட்டு இங்க எல்லாத்துக்கும் தேவைப்படுதுன்னு சொல்லி வெக்கமே படாம மூஞ்சிய முன்னாடி காட்டிக்கிட்டு வெளியில எப்படி சிரிக்கிறாங்க, அவங்க சிரிக்க முகரில கழுவி கஞ்சையை கட்சி ஊத்துறாங்களே, எதை பத்தியுமே வெக்கம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பல்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. இவன் செய்தியாளர்கள் ஸ்வீட் பாக்ஸ் செய்தியாளர்களுக்கு முன்னாடி எப்படி வீரவசனம் பேசிட்டு இருக்கும்போது ஒருவரை டம்மியாக மாற்றுவது, அதாவது தமிழகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் கட்சிகள் கேட்டா அது யார் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் ரெண்டுங்கிறது வந்து ஒண்ணு திமுக, மற்றது அதிமுக. இரண்டும் திராவிட கொள்கைகளை தூக்கி பிடித்த கொள்கை, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நம்மளுடைய துர்சாபக்கேடு இப்போ என்ன சொல்றது, ஒரு வைரஸ் வந்து உள்ள பூந்துருச்சுன்னா அந்த நோயுடைய தாக்கம் வந்து அந்த அதிமுக இருக்கத்தானே செய்யும். அந்த மாதிரி இருக்கு. இவனுக்கு ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சப்படணும்னு பார்த்துட்டு அதுக்கு எதிராக பிஜேபியை கொண்டு அமர வைப்பதற்கு இந்த கைக்கூலி கபோதிகள் இருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கைக்கூலிகள் இவங்க ஃபுல்லா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணி விட்டுட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா. அப்படி நாங்கள் இந்த இடத்துல மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம், நீங்க வந்து கலந்துக்கங்க. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆதாயம், வாக்கு ஆதாயம் எங்களுக்கு இரண்டாம் பட்சம் தான். இத திருமா அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே சொல்லிலும் செயலிலும் காட்டி கொண்டுட்டு வந்திருக்காரு. ரெண்டாவது, அவருடைய கட்சியில அவர் யாரை கூப்பிடணும்னு யார் முடிவு பண்றது? இந்த தெரு பொறுக்கியை தான் முடிவு பண்ணணுமா? இந்த தெரு நாயில இந்த நாதாரிகை தான் முடிவு பண்ணணுமா? இவனுங்க சொல்றாங்க, அவங்க கட்சியில இருக்கும் போது நீ வந்து போய் கூட்டணி வச்சிருந்தல, அப்ப சாராய ஆலையை வந்து அவங்க வச்சிருக்கலையா? இந்த அதிமுக காரங்க இருக்கும் போது இவங்க சாராய ஆலையை வச்சிருக்கலையா? ஏண்டா குடிகார பொறுக்கி, நீ முதல்ல சாராயம் குடிக்கலையா? உன் கட்சியில இருக்கிறவங்க எவனுமே சாராயம் குடிக்கலையா? எல்லாம் சரக்க போட்டு வீடியோல வெளில ஸ்ப்ரைடு உன்னுடைய மாமா பையன் பின்னாடி வந்துட்டு ஃபாரின் சரக்கு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க, நீ முதல்ல பேசலாமா? சாராயம் என்பது இங்க என்ன? முதல்ல அதை ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கோ. ரேஷன் பொருள் எப்படி ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காட்டுக்கும் குடும்ப அட்டை கொடுத்து பொருளை கொடுக்குறாங்களோ அந்த மாதிரிங்கிறது இங்கே சாராயம் சரக்கு கடை அப்படிங்கிறது வந்துகிட்டு இது வந்துகிட்டு என்ன சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஜனநாயகத்துக்கு உட்பட்ட விஷயம். ஒருவர் ஒருத்தருடைய பழக்க வழக்கத்துல ஒரு சரக்கு அடிச்சு பழகி இருக்கிறாருன்னா, இன்னைக்கு காலையில இருந்து நான் கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு இனிமே உனக்கு சாராயம் நீ குடிக்க கூடாதுன்னா இது எவ்வளவு பெரிய பாசிசம். இங்க அதிகபட்சமாக விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்றது எவ்வளவு தெரியுமா? 100க்கு 37 ரூபாய் விழிப்புணர்வு பிரச்சாரம் போகுது. குடி குடியை கிடைக்கும். அப்போ ஒருவர் 100 ரூபாய் காசு கொடுத்தா இப்ப நாங்களாம் குடிச்சிட்டு அலையிறோமா? அப்ப அந்த காசு வந்துகிட்டு நாங்க சாராய கடைக்கு போகுதா? விழிப்புணர்வு அடைவதற்கான வேலையைத்தான் ஒரு அரசு செய்யுமே ஒழிய தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்றது ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனம். அப்ப தடுத்து நிறுத்துன்னு சொல்லும் போது இங்க ஆட்டோமேட்டிக்கலா என்ன உண்டாகும் கேட்டீங்கன்னா வன்முறை உண்டாகும். அந்த வன்முறையின் மூலமாக இந்த அரசை நம்ம காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு பழைய பீத்த கணக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த கணக்கை RSS அங்க உட்காந்து போட்டுட்டு இவன் தட்டி எழுப்பி தூசி எழுப்பிக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு எப்படி இவர் போய் அங்க கூட்டணிக்கு கூப்பிடலாம், எப்படி இவர் போய் இங்க கூட்டணிக்கு கூப்பிடலாம்னு சொல்லியிருந்தா உன் பேச்ச ஒரு நாய் இங்க மதிக்குதா? நீ பேசுறத ஏதாவது புதிய விஷயம் இருக்கா? ஏன்னா நீ ஒன்னா நம்பர் சில்லறை பண்ணக்கூடிய சீர்திருத்தவாதி, சில்லறைகளின் மூலமாவே சீர்திருத்தத்தை பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டுட்டு அலையக்கூடிய ஒன்னா நம்பர் கேடி உன்னுடைய பேச்சை இங்க ஒரு ஆள் கூட கேட்க மாட்டான். இது திருமா அவர்கள் செய்திருக்கக்கூடிய மிக தெளிவான அணுகுமுறை. இங்கே இரண்டு கட்சிகள் தான் இருக்கும், ஒன்று திமுக, மற்றொன்று அதிமுக. அவர்கள் யாரை கூப்பிட வேண்டும் என்று அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் உன்னைய மாதிரி அல்லு செல்ற பொறுக்கிகளை வந்து முடிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீ வழக்கம் போல உனக்கு மாமா பையன் வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஃபாரின் சரக்கை ஊத்திட்டு நல்லா மட்டையை போட்டு படு. உனக்கு செய்யக்கூடிய கடைசி வேலை இதுதானே தவிர மற்றபடி பெரிய விஷயமாக பேசக்கூடிய இந்த அரசியல் கணிப்புகள், இந்த அரசியல் கணக்குகள் எதை பத்தியுமே பேசுறதுக்கான தகுதி உனக்கு அறவே கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?